Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதுமே ஒரே மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்குதா? ஆயில்லாம் இல்லாமல் உடம்புக்கு ஹெல்த்தியாக ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் இருக்க மாதிரி சூப்பராக சாப்பிட்ட உடனே எனர்ஜி தர மாதிரியான ஒரு ரெசிபி செய்யணும் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த சூப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை வெண்ணெய், நெய் எது வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பப்படி தேவைக்கு ஏற்ற மாதிரி குறைச்சி கூட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் மெல்லிசாக நீளமாக இருந்தது பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு இன்ச்சு நீளம் இருக்க இஞ்சி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. பூண்டு பற்கள் பத்து நீள வாக்கில் மெல்லிஸ் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே கரெக்டான அளவு தான் இல்லை, தேவைக்கு கூட குறைய பார்த்து சேர்த்துக்கலாம். இஞ்சி மட்டும் குறைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இது போல் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து வதக்கிக்கலாம். தீயை குறைவாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இது வதங்கி வரும். அஞ்சு பீன்ஸை இது போல் சைஸில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பப்படி பீன்ஸோட சைஸு கொஞ்சம் நீளமாகவோ இல்லை நீளம் குறைவாகவோ கட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இது ஃபார்முலா. இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். காலிஃப்ளவரும் இதே போல் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும்ல அந்த கேரட்டை ஒரு ரெண்டு கேரட் இருக்கும், இரநூறு கிராம் வெயிட் இருக்கும், சேர்த்துருக்கேன். பெரிய பெரிய துண்டுகளாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த கேரட்டை டெல்லி கேரட்னு சொல்லுவாங்க, சீசனில் கடைகளில் கிடைக்கும். அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் சேர்த்தோம். காலிஃப்ளவர் இல்லை ப்ரோக்கோலி இருக்குன்னா சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் முட்டைக்கோஸ் இருக்குன்னா சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸோட காம்பினேஷன் உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு பிடிச்சது கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லிட்டர் கரெக்டாக இருக்கும். இல்லை லிக்விடாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை லிட்டர் அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு தீயை அதிகப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த காய்கறிகள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதில் நல்லா வேகணும். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். கடையில் வாங்குகிற தூளாக இருந்ததுன்னா ரொம்பவே குறைவாக சேருங்க. நம்ம வீட்டில் அரைக்கிற தூளாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாலுமே அந்த மஞ்சள் ஸ்மெல் வராது. இதே போல் நமக்கு நல்லா கொதித்து அந்த பச்சை மணம்லாம் மாறணும். ரொம்ப வேக விட்டுடாதீங்க, காய்கறிகள்லாம் சாஃப்டாக மாறிடும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவு வெந்ததுன்னா போதும். அடுத்தடுத்த பொருட்களை நம்ம இதில் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம்.
சேர்த்த காய்கறிகள்லாம் ஓரளவு வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இரநூறு கிராம் அளவு சேர்க்கிறேன். இது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், அதனால் ஃபர்ஸ்ட்லேயே சேர்க்கல. இந்த அளவு காய்கறிகள்லாம் வெந்த பிறகு சேர்த்தாலே போதும். இந்த சூப் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்தா தான் சுவை நல்லா இருக்கும். மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது வீட்டிலேயே அரைச்ச மிளகுத்தூள் தான். நார்மலாக கருப்பு மிளகு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ரசத்துக்கெலாம், அதே மிளகுத்தூள் தான். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வெள்ளை மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, அதை ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவுள்ள தண்ணி சேர்த்து கரைச்சி அதை இதில் சேர்த்துருக்கேன். நம்ம இதுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து கரைச்சி அந்த தண்ணியையே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்படலைன்னா கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கார்ன்ஃப்ளவரோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் ஒரு டிஃபனாக இதை சாப்பிட போகிறீங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி டிஃபனாக நம்ம யூஸ் பண்ணிக்கணுன்ட்டு சூப் செய்யும் பொழுது நான் பச்சரிசி மாவு தான் சேர்ப்பேன். லிக்விடாக ஈவினிங் டைம்லேயோ இல்லை லெவன் ஓ கிளாக்கு குடிக்கணும் அப்படின்ற போது செய்யும் பொழுது தான் அந்த சமயத்தில் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துப்பேன். இந்த மெத்தடை நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பச்சரிசி மாவு சேர்த்து அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் போதும். இது நல்லாவே நமக்கு வெந்து வந்துடும். மாவு ரொம்ப சீக்கிரத்தில் வெந்துடும். இது போல் நல்லா சலசலன்னு கொதிச்சு வரும். அந்த சமயம் வரைக்கும் வேக வச்சா போதும். காய்கறிகள்லாம் ரொம்ப சாஃப்டாக வெந்துட வேணாம். அப்போ சாப்பிடும்பொழுது நமக்கு அந்தளவு நல்ல ஒரு க்ரன்ச்சியாக இருக்காது. அதனால் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வெந்ததுன்னா போதும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. காய்கறிகள்லாம் குழஞ்சி போகாமல் எந்தளவு தனித்தனியாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்தளவு லிக்விடாக இருந்தால் போதும்னு தோணுச்சு. அதனால் மாவோட அளவு குறைச்சி சேர்த்தேன். இப்போ இது லோ ஃப்ளேமில் இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் கொதிச்சுட்டே இருக்கட்டும். ஒரு அடி கனமாக அகலமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் மக்கானாவை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு பேர் தாமரை விதை பொரி. இது இருந்ததுன்னா இது போல் லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல, இதுதான் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே போல் இது பார்த்திங்கன்னா அசாம் அந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா அவங்க இதை வந்து ஒரு வியாபாரமாகவே நிறைய அங்கே விளையுது, செஞ்சு விற்கிறாங்க. இதை தாமரை விதை பொரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நமக்கு கொஞ்சம் ரேட்டு கூட தான். நம்ம ரெகுலராக அதை நீங்கள் வாங்குறவங்களா இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்குன்னு இது போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது சாப்பிட்டா தான் நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம் அப்படின்றதும் இல்லை. வறுத்து ஆறின பிறகு பார்த்திங்கன்னா இது போல் கை வச்சு நம்ம உடைச்சா அப்படி அது உடையணும். நம்மளோட பொரி மாதிரி தான் இருக்கும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணி நீங்கள் கலந்து விட்டு அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். கொத்தமல்லி இலைகள் இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேங்க. சாப்பிடும் பொழுது இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். பொதுவாக இந்த தாமரை விதை பார்த்திங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே பரவலாக கிடைக்குது. சப்போஸ் இது கிடைக்காத ஊரில் நம்ம இருக்கிறோன்னா நம்ம கவலையே பட வேணாம்.
கார்ன்ஃப்ளேக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பொரித்து சூப் மேலே தூவி சாப்பிட கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த ஹெல்த்தியான சூப்பை நம்ம டிஃபனுக்கு பதிலாகவே எடுத்துக்கலாம். இது நீங்கள் நல்லா ஒரு பவுல் நிறைய சாப்பிட்டிங்கன்னா வயிறும் நல்லா நிறைஞ்ச மாதிரி இருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தி. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது போல் சூப்ஸை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை நீங்கள் நைட்டில் சாப்பிட்றதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது இட்லி, தோசை, சப்பாத்திலாம் சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாது. இதுவே நமக்கு வயிறு நிறைஞ்ச ஒரு ஃபீலை தரும். அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய விதமான சூப்ஸ் எல்லாம் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சூப் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.